இப்பொழுது நேரம் காலை எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம். பயணத்தை தொடங்குவோம். நான் எனது மோட்டார் சைக்கிளில் நேரான தார்ச்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்தேன். மிதமான சூரிய ஒளி என் மீது பாய்ந்தது. டிசம்பர் மாதத்தின் இதமான வெப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது. என் முன்னால் நீல வானம் பறந்து விரிந்திருந்தது. அதன் மேல் பனிப்புயலைப் போல வெண்மையான பொங்கி வழியும் பால் போன்ற மேகங்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. நடுவில் புதிதாக போடப்பட்ட கருப்பு தார்ச்சாலை நாகத்தின் வால் போல் வளைந்து சென்றது. என் இடதுபுறம் kadapa ஆந்திர மலைத்தொடர் ஒரு சாய்ந்த நிலையில் உயர்ந்து நிற்கின்றது. அதன் முகடுகள் வானத்தை தொடும் அளவுக்கு உயர்ந்திருக்கின்றன. பசுமையான காடுகள் மலைகளை மூடி அவற்றின் அழகை மேலும் அதிகரித்தன. மலைகள் ஒரு மர்மமான உலகத்தை போல தோன்றியது. அங்கு அற்புத ரகசியங்கள் மறைந்திருக்கலாம் என்றதை தூண்டியது.
ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம், இந்த ரோட்டில் வர்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, நான் சந்தோஷ் சொன்னேன், இந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, வேறு ரோடாக இருக்கும் போல இருக்கு, மாறி போயிடலான்ட்டு. ஒரு வேளை அப்படி நான் மாறி இருந்தேன்னா இந்த இவ்வளோ அழகான ரோடை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அதை நான் கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன், அந்த ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் நான் மாறலான்ட்டு இருந்தேன். நல்ல வேளை இந்த அற்புதமான ஒரு தார் சாலை கிடைத்தது. சந்தோஷிற்கு நன்றி.
இங்கிருந்து பார்க்கும்போது இந்த மலையை பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி சாஞ்ச மாதிரி இருக்குது. நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம், அந்த பாறை வந்து ஒரு கல்லில் நிற்கும் உருள்ற மாதிரி அந்த மாதிரி. இது அப்படியே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கூட ஒரு உருண்டு வந்துருமோ அப்படிங்கிறத விட இது சாஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமாக இருக்குது. அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி பிரமிப்பாக இருந்தது. அதான் இங்கே நின்று அதை இது வந்து நான் இப்போ gandikota போயிட்டுருக்கேன். அந்த வழி அதில் இது என்ன இடங்கிறது நான் உங்களுக்கு அப்புறமா மேப்பில் கீப்பில் பார்த்து தான் சொல்லணும். சரியா எந்த போர்டு எதுவுமே இல்லை. நான் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே நிறுத்தி இதை காட்டுவோம் அப்படின்னு நின்றுட்டு இருக்கேன். உள்ளே போய் பார்க்கலாம் பக்கத்தில் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அது இப்போ முடியாது, இது திடீர்னு பயணம் இல்லை, அதனால் அடுத்த தடவை வேணா நேரமும் இருக்காது. இதெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு திட்டமிடுதல் வேணும். ஒரு பிளான் பண்ணி ஒரு தடவை வந்து இதை பற்றி கம்ப்ளீட்டாக இது பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இங்கே மேலே போக முடியுமா, ஃபாரஸ்ட் ஏரியாவை அலோவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுலாம் தெரியல. அதை பார்ப்போம். பார்த்துட்டு அதை முடிந்தால் அதையும் அப்டேட் செய்கிறேன்.
ஆஹா, இந்த வர்ற வழியில் நின்று சாப்பிடும் போது இந்த ரோடு கேட்டு வந்தோம்ல, அது பெரிய தப்பு. கடைசியில் போகிற வழியில் இந்த மாதிரி தான் ரோடு இருக்குமா? ஆஹா, இவர் வேறு ஏற்ற மாதிரி ஒருத்தர் வர்றாரு. ஆ, வழி விடுறாரு. போதுண்டா சாமி, விடுங்க, நன்றி. ஏய், ஆஹா, அடுத்து இன்னொரு தலைவர். இவர் விட்டுருவாரான்னு தெரியல. இது கல்லு கில்லு பின்னாடி வேறு அடிக்கும், இது வேறு கேர்ஃபுல்லாக போகணும். ஆ, போதும் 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 தலைவரே, போதும் போதும். அடேங்க அப்பா, இவர் மிகப்பெரிய தலைவராச்சே. இப்போ எப்படி? ஐயோ, என்னடா கண்டுபிடி போகிறான். ஏய், அடுப்பாவி தாக்குறானே. ஆஹா, இப்போ எங்க டேஞ்சர் டேஞ்சர் ஃபுல்லாக இருக்கிற போட்டிருக்கு இவர். போயிருமா ஏற்ற மாதிரி ஒருத்த வரானே. ஐயோ, இப்போ விடுங்க விடுங்க விடுங்க. அப்பாடா. இது கண்டிப்பாக ஒரு ஸ்டேட் ஹைவேஸ், மாநில நெடுஞ்சாலையாக தான் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, சுத்தமான மணல் பரப்பு, எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் குப்பை இல்லாமல் ஒரு ஆறு, பின்னாடி ஒரு சின்ன மலை, அந்த மலைக்கு நடுவில் ஒரு சின்ன அணை மாதிரி தெரியுது. பக்கத்தில் போய் பார்த்தா தெரியும் அது அணையாக கூட இருக்கலாம், அணையாக தான் தெரியுது. அப்பா, அவ்வளோ அழகு. இங்கே தான் எனக்கு இந்த தலைப்பே தோணுச்சு, motorcycle the travel language, motorcycle ஒரு பயண மொழி தமிழில் சொல்கிறேன் அப்படின்னு இந்த இங்கே தான் இப்போ இப்போ தான் தோணுது அது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்த மாதிரி இந்த இன்னைக்கு ஏதோ அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீல வானம், வெண்மையான மேகம், சுத்தமான மணல் பரப்பு. ஏதோ நம்ம சினிமாவில் பார்த்த மாதிரி, சினிமாவில் கூட ஒரு டெரைன் ரெடி பண்ணி அங்கே இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. இங்கே குப்பை கூளம் இல்லாமல் வெளிநாடுகளில் கூட இது மாதிரி நிறையா நல்ல இடம் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இப்போ இதுவே இங்கே இருக்கிற இடம் தானே. இதுதான் இந்த இவ்வளோ தூரம் நம்ம பயணம் பண்ணிட்டு வந்ததில் ஒரு சின்ன விஷயமே நம்மளை அவ்வளவு அந்த ஆர்வத்தை தூண்டுது. அது இல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த இவங்க இப்படியே வச்சுருந்தா நல்லது. இந்த விதமான அந்த இங்கே ரொம்ப நல்லா இருக்குது, நிறைய பேர் வர்றாங்கன்னு ரெண்டு கடைகளை போட்டு எதுவும் பண்ணாமல் இருந்துட்டு இப்போ ஒரு புதுசாக தயார் பண்ண அந்த பாலமாக இருக்கும், இந்த பெயிண்டெல்லாம் அடித்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. தவிர இந்த டிசம்பர் மாதம்னால இந்த கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால தண்ணி எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதனால ஏதோ இங்கே ஒரு அழகு இருக்குது. ஒருவேளை அந்த தண்ணி கிறிஸ்டல் கிளியராக ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால கூட எனக்கு அப்படி தெரியலாம். ஆள் நடமாட்டமும் கம்மியாக இருக்குது, அதுவும் ஒரு காரணம் தான்.
இப்போ நீங்கள் பார்க்குறது gandikota. இது பென்னா நதி. இது கந்திகோட்டாவுடைய பின்னாடி அமைஞ்சிருக்கு.
இதுதான் இந்த gandikota அப்படிங்கிற அந்த கிராமம். ஒரு காலத்தில் பெரிய நகரமாக இருந்திருக்கும். இப்போ உள்ளே நுழைஞ்சிட்டோம். இப்போ நம்ம நேராக அந்த நதியை நோக்கி போயிட்டுருக்கோம். ஏற்கனவே ஏற்கனவே வந்துட்டு போனதுனால இந்த இடம் எனக்கு தெரியுது. இப்போது இந்த இடம், இந்த கோட்டைக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் திரும்ப இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இதில் நான் எப்படியே தொடர்ந்து சொல்லிட்டு போனால் இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். இன்னும் அதுவே ஒரு முப்பது நிமிஷம் இது இருக்குது. ஆகவே இப்போ இதோடு நான் இதை முடிச்சுக்கிறேன். உள்ளே இருக்கிற அந்த மாதவசாமி கோயில், அப்புறம் அந்த மசூதி, அந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்து வரப்போகும் பதிவுகள், அதான் வீடியோக்குள்ளே அதை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தெரிய தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இது வரலாறு சம்மந்தப்பட்ட விஷயம். இதை நம்ம தெரியாமல் ஒன்றும் பேச முடியாது. அது ஒரு முக்கியமான காரணம். அதனால் அது இந்த கிராண்ட் கேன்யான் இது எங்கெங்கே உலகத்தில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்கிறேன். இது கோட்டையுடைய அதாவது வாசல் பகுதி. இதுதான் மெயின் கேட்டு. இங்கே ஏதோ ஷூட்டிங் போயிருக்கு, தெலுங்கு பட ஷூட்டிங் ஏதோ போயிட்டுருக்கு. அந்த எல்லா துணை நடிகர்கள் போல் இருக்கு, அவங்க தான் போகிறாங்க எல்லாருமே. இந்த கோட்டையுடைய பின்பகுதி இது. அதாவது அந்த ஷூட்டிங் நடந்துன்னு ஒரு இடம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி பின்னாடி பகுதி அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இதுக்குள்ள ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அது அதை அதை இதை பற்றியெல்லாம் பின்னாடி பேசுகிறேன். இந்த பாருங்க, அப்படியே வீடெல்லாம் கூட இவங்க கட்டியிருக்காங்க. இவங்க அந்த காலத்திலிருந்தே தொடர்ந்து இருந்து வந்த அந்த பண்டைய அதான் முன்னோர்களுடைய சேர்ந்தவங்களாம் தெரியல. இந்த எவ்வளோ சிதிலம் அடைஞ்சிருக்கு பாருங்க. இங்கெல்லாம் ஏதோ இருந்திருக்கு. இதெல்லாம் இப்போ இவங்ககிட்ட கேட்டு நான் அதை என்னன்னு சொல்கிறேன்.
முக்கியமான இன்னொரு விஷயம், தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு வெயில் காலங்களில் வந்துடவே வந்துடாதீங்க. குளிர்காலங்களில் மட்டும்தான் இங்கே நீங்கள் வரணும். ஏன்னா வெயில் வந்து இந்த பின்னி எடுத்துரும் இங்கே. ஏன்னா இந்த இடம் அமைப்பு அந்த மாதிரி. அதனால் அதை தவிர்க்கவும்.